உதய சூரியனின் சக்தி மறையும் சூரியனுக்கு உண்டா? இதை பத்தின சுவாரஸ்யமான வீடியோ பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. காலை கதிரவனின் சக்தி மறையும் போது இல்லை என்பதை நம் பண்டையர்கள் அறிந்திருந்தார்கள். மேலும் சக்தி குறைந்த சூரியனின் நிறமே நம் மாலை பொழுதில் காணும் சிகப்பு நிறம் என்பது உறுதியாக கூறியிருந்தனர். இது சரியானது என்று சூரியனை பற்றி ஆராய்ச்சி செய்யும் விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். சூரிய ஒளி பூமியின் வாயுமண்டலத்தில் புகுந்து செல்லும் போது ஒரு மாத கதிர்கள் வாயு அணு மூலக்கூறுகளுடன் மோதி சிதறுகின்றது. ஒளியின் அலைநீளம் குறைந்த பாகங்களே இவ்வாறு சிதறுகின்றது என்பதையும் கண்டறிந்துள்ளனர். மேலும் ஒளி எவ்வளவு தூரம் செல்கின்றதோ அவ்வளவு அதிகம் ஒளிக்கதிர்கள் சிதறிக் கொண்டிருக்கும். மாலையில் வந்து சேரும் ஒளிக்கதிர்கள் நடுப்பகலில் வரும் கதிர்களை விட 16 மடங்கிற்கு மேல் பயணம் செய்யும் போது ஒளிக்கதிர்கள் உள்ள அலைநீளம் குறைந்த பாகங்கள் எல்லாம் சிதறி தெறித்த பின் அலைநீளம் கூடிய சிவப்பு கதிர்கள் சிதறாமல் வந்து சேரும். மாலை நேரம் சூரியனை பார்க்கும் போது இவ்வாறு எஞ்சியிருக்கும் சிவப்பு கதிர்கள் மனிதர் கண்களுக்கு புலனாகிறது. இதனால் மறையும் சூரியன் சிவப்பாக காட்சியளிக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.